Welcome to Kamala's fantasy. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். Ratha Saptami
அன்று சூரிய குளியல், அதாவது பரிகார குளியல் எவ்வளவு முக்கியமோ அந்த அன்னைக்கு நாம் ஒரு திருநாமத்தை ஜபிக்க வேண்டும். அந்த அன்னைக்கு சொல்கிற அந்த திருநாமம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மகாபாரத போரில் பார்த்தீங்கன்னா பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அவருக்கு புண்ணியம் கிடைக்கணும், அவருடைய உயிர் உத்தராயண காலத்தில் பிரியணும் அப்படின்னு தான் பொறுமையோடு காத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய உயிர் பிரியலை. ஏன்னா அவருக்கு நிறைய பாவங்கள் இருந்தது. அவர் நேராக செய்யலைனாலும் மறைமுகமாக சில பாவங்கள் இருந்தனால போகலை. அந்த நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசம் பண்ணாரோ அதே மாதிரி பீஷ்மர் அந்த அம்பு படுக்கையிலிருந்து பீஷ்மர் உரைத்தது இந்த திருநாமத்தை தாங்க. இந்த திருநாமத்தை அவர் உரைக்கும்போது உடனிருந்து கேட்டது அந்த எம்பெருமான் கிருஷ்ணரே தாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த திருநாமம். ஏன் இந்த திருநாமத்தை பீஷ்மர் உரைத்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தம்முடைய பாவங்கள் மொத்தமும் நம் தம்மை விட்டு போங்கணும், தான் நினைத்த உத்தராயண காலத்தில் தம்முடைய உயிர் பிரிய வேண்டும். அதற்கு எளிதான ஒரு முறை இந்த நாமத்தை ஜெபிப்பதன் மூலம் கண்டிப்பாக தான் மட்டும் இல்லை, ஏழை எளிய மக்கள் கூட, சாம்பிராணிய மக்கள் கூட இந்த நாமத்தை உச்சரித்தால் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் அழிந்து கண்டிப்பாக முக்தி பெறுவார்கள். அதுக்காக தான் பீஷ்மர் அந்த நாமத்தை உச்சரித்தார். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த நாமம் என்ன, அது எந்த தெய்வத்துடைய நாமம், Ratha Saptami அன்று இந்த நாமத்தை எத்தனை முறை நாம் ஜபிக்க வேண்டும் போன்ற அனைத்து தகவலும் தெளிவான விளக்கத்தோடு இந்த பதிவில் இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மகாபாரத போர்லேயே பீஷ்மர் உரைத்த அந்த சக்தி வாய்ந்த நாமம் என்ன நாமம்? சகஸ்ரநாமம் தாங்க. சகஸ்ரநாமம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அதை ஒரு தடவை நம்ம சொன்னாலே பல பாவங்களை நமக்கு போக்கி கண்டிப்பாக முக்தியை கொடுக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. சரி, சகஸ்ரநாமம் என்றாலே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது, எத்தனையோ தெய்வங்களுக்கு சகஸ்ரநாமம் இருக்குது, இருந்தாலும் நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வரும் ஒரே சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் தாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் மகாபாரத போரில் பீஷ்மர் உரைத்த அந்த சக்தி வாய்ந்த நாமம்.
கண்டிப்பாக நாமும் இந்த ரத சப்தமி அன்று நம்ம இந்த எருக்க இலை குளியலெல்லாம் பண்ணுவோம். அது கண்டிப்பாக பண்ண வேண்டும். எருக்க இலை குளியல் செய்தவுடன் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துவிட்டு இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒரு முறையாவது நீங்கள் ஜெபித்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எத்தனை பாவங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சேர்ந்த பாவங்கள் ஏழு ஜென்ம பாவங்களையும் அது போக்கி கண்டிப்பாக நமக்கு முக்தியை கொடுக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஃபுல்லாக உங்களால் சொல்ல முடியல, அது எனக்கு தெரியாது, எப்படி சொல்லணும்னு தெரியாது அப்படின்னா நான் சொல்கிற இந்த நாலு வார்த்தையை நீங்கள் சொன்னாலும் போதுமானது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய நான்கு முக்கியமான வரிகள் அது என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த நான்கு வரிகள் மிக முக்கியமானது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதுமாக சொல்லவில்லை என்றாலும் இந்த நான்கு வரிகளை சொன்னாலே முழு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன் சொல்வதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நான்கு வரிகளை ரத சப்தமி அன்று சூரிய குளியல் செய்தவுடன் சூரிய பகவானை வேண்டும் போது இந்த நான்கு வரிகள் சொன்னால் மிக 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 நல்லதுங்க. இது சொல்வதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் நமக்கு கொடுக்கும். நமக்குள்ள ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்கி கண்டிப்பாக நமக்கு முக்தி கொடுக்குங்க. ரத சப்தமி அன்று எருக்க இலை குளியல் எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.